மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். ஏற்படுத்த வேண்டிய சமூக மாற்றங்கள் என்னவாக இருக்கின்றன? இன்றைய தேர்தல் முறை நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்து கொண்டே இருக்கிறார்களா அப்படிங்கிற தளத்தில் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இப்போ மக்கள் கரப்ட் ஆயிட்டாங்க, சமூகமே ஒரு ஊழல் மயப்படுத்தப்பட்டதாக மாறிவிட்டது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா மாற்றோ அல்லது வேற ஏதோ ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு கொள்கைகளையோ முன்வைக்கக்கூடியவர்களை தாண்டி தனி மனித ஆளுமைக்கு பின்னால் அணிதிரளக்கூடிய கூட்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறது? இவர்கள் அவர்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அல்லது மூளைச்சலவை செய்கிறார்கள், இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்திக்கலாம் முடியுமா? அல்லது மக்கள் சமூகமே இங்கே கரெக்டாகி போயிருக்குதா?
மக்களினுடைய அட்டானமி, அவங்களுடைய சுய சிந்தனையெல்லாம் நம்ம கேள்விக்குறியாக்க முடியாது.
ம்
மக்கள் அவர்கள் நல்ல தெளிவான சிந்தனையை அப்பப்போ அவங்க வந்து உணர்த்துவாங்க.
தெளிவா.
இப்போ இந்த பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த ஆட்சிகளுக்கும் நிர்வாக முறைக்கும் இருக்கிற இணக்கங்கள்.
ம் ம்
இதில் என்ன இணக்கம் இருக்குது அப்படின்னா, ஒரு கடைநிலை ஊழியன் கூட அந்த ஒரு முதலமைச்சரினுடைய சேவகனாகத்தான் இருக்கிறான்.
ம்
ஒரு கிராம நிர்வாக அதிகாரின்னா அவர் தாசில்தாருக்கு கீழே, தாசில்தார், அதுக்கப்புறம் அவர் ஆர்டிஓக்கு கீழே, ஆர்டிஓ கலெக்டருக்கு கீழே, கலெக்டர் திரும்பவும் சிஎம்க்கு கீழே தான் வராங்க. அதனால் இந்த நடைமுறையில் ஒரு தலைமை என்ன செய்கிறதோ, என்ன நினைக்கிறதோ, என்ன செய்ய சொல்லுகிறதோ அதைத்தான் கடைசி கடைசி ஊழியரும் செய்வார்கள். இதனால தான் இந்த கரப்ஷன் இங்கே நிலைப்பட்டு போகுது. ஆகவே தான் இந்த நிர்வாக முறையை உடைக்கணும். இது எல்லா ஸ்டேட்லேயும் நிர்வாகம் எப்படி நடக்குது, எத்தனை பேரால் நடக்குது அப்படின்னா சுருக்கமாக சொல்லிடலாம். முப்பத்தி ரெண்டு கலெக்டர்கள்னால இந்த நிர்வாகம் நடக்குதுன்னு சொல்லிடலாம். இந்த முப்பத்தி ரெண்டு பேரைத்தான் பகடைக்காய்களாக வைத்துக்கொண்டு இந்த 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 ஆட்சியை நடத்துபவர்கள், அவர் எந்த கட்சி வந்தாலும் சரிதான், அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த முப்பத்தி ரெண்டு பேரும் பகடைக்காய்களாக இதை செய்கிறாங்க. ஆகவே முதல்ல இந்த முப்பத்தி ரெண்டு பகடைக்காயை எடுக்கணும். இந்த கலெக்டர் சிஸ்டம் என்பது இந்த ஜனநாயகத்திற்கு உகந்த சிஸ்டமே அல்ல. ஆகவே இது தூரம் எடுக்கணும். அப்புறம் இது பின்ன நிர்வாகம் யாரால் செய்யப்பட வேண்டும் என்றால், இது லோக்கல் அரசாங்கம்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஜனநாயகத்தை பற்றி, குடியாட்சியை பற்றி பேசுபவர்கள் பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் மட்டும் பேசிட்டு விட்டுடுறாங்க. அது இந்த குடியாட்சி, குடியரசு, அதனால தான் ரிப்பப்ளிக்ன்றது. இந்த ரிப்பப்ளிக்கு யாரால் நடத்தப்படுகிறது அப்படின்னா கீழே வந்து ஊராட்சி தலைவரால் நடத்தப்படணும். உலகெங்கினும் இதுதான் நிலைமை. ஆகவே இந்த ஊராட்சி தலைமைக்கு கீழே தான், அதுவும் ஒரு லெஜிஸ்லேச்சர் மாதிரி, அதுக்கு கீழே இந்த சேவர்கள் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவர்கள் இந்த முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக மாட்டார்கள். ஆகவே இந்த சட்டமன்றங்களும் பாராளுமன்றங்களும் அவர்கள் இவங்க சொன்ன மாதிரி அவர்கள் சட்டங்களை போடலாம், நிதிகளை உருவாக்குவதற்கு என்ன வழிகள் என்று சொல்லலாம், நிதிகளை பகிர்ந்து அளிக்கலாம். ஆனால் அந்த நிதி அளிக்கப்பட்ட நிதியில் ரோடு போடுறது என்பதை அந்த ஊராட்சி மன்றத்துக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் தான் தீர்மானிக்கணும். இந்த சிஸ்டம் மாறுகிற வரைக்கும் எந்த விதமான ஆட்சி எந்த விதமான கட்சிகள் வந்தாலும் இதே நிலைமை நீடிக்கும். சர்வாதிகாரி சர்வாதிகாரிகளாகத்தான் மாறுவார்கள். அதுலேயும் ரொம்பவும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 தீவிர சர்வாதிகாரியாக மாறிடுவாங்க, அன்கொஸ்டினபிள் சர்வாதிகாரிகளாக மாறிடுவாங்க. இது குடியாட்சி என்றாலும் சர்வாதிகாரத்தில் இருக்கிற அந்த பாதுகாப்புகளை விட இந்த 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 தலைமையேற்பவர்களுக்கு அவ்வளவு பாதுகாப்புகள் இங்கே வரும். ஏன்னா அத்தனை பேரும் இந்த நிர்வாகம் நிர்வாக அமைப்பு முழுவதுமே இவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. நான் வந்து நான் வந்து ஒரு ஆட்சிக்கு எதிராக நான் வந்து எங்கள் ஊரில் சிற்றூரில் ஒரு போராட்டம் நடத்துகிறேன்னு அங்கே அமைக்கிடுவான் அமைக்கிடுவான்.
இது இது அதிக அதிக அதிகார பரவலாக்கத்தை பற்றியும் உள்ளாட்சிகளுக்கான அதிக அதிகாரத்தையும் இல்லை ஆ
அதிகார பரவலாக்கல் இல்லை, அதிகார பரவாக்க பரவ பரவலாக்கல் இல்லை. இந்த அதிகாரிகள் இந்த கீழே இருக்கிற நிர்வாக அமைப்புகளுக்கு சேவகர்களாக மாற்றப்படணும்.
மாற்றம் அதுதான். ஓகே,
அப்புறம் நடுவில் இருக்கிற இந்த இந்த இதை இவர்களுடைய இச்சைகளை யார் நிறைவேற்றி தருகிறார்கள் அப்படின்னா இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படின்ற அமைப்பு. இந்த அமைப்பு உடைபடும் வரை இந்த நிலைமை நீடிக்கும்.
அதுவே களையப்படணும். சரி, அது அது உடைப்பட்டால் அதற்கான மாற்றாக நம்ம என்ன மாதிரியான ஒரு முறையை வைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கிறீங்க. அதில் கூடிய சில சிக்கல்களை நம்ம பேசலாம். திரு லெனின், இதில் ஊடகங்களினுடைய பங்கை பற்றி பேசுகின்ற பொழுது அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு இல்லாமல் நான் பொதுவாகவே பேசுகிறேன். இந்தியா முழுவதும் எடுத்துக்கங்க, ஊடகவியலாளர்களுக்கான பாதுகாப்பும் ஊடகங்களுக்கான பாதுகாப்பும் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இயல்பாக இங்கு வருகிறது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச சுதந்திரத்திற்குள் ஒரு ஊடகவியலாளரோ அல்லது ஒரு ஊடகமோ எந்த அளவிற்கு செயல்பட முடியும் அப்படிங்கிற இடத்துல வருகின்ற பொழுது ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சுதந்திரங்கள், அவர் அவர் நிர்வாகம் ரீதியிலான செய்யப்பட வேண்டிய மாற்றங்களை சொல்றாரு. ஊடகத்துறையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ ஊட
அரசு இந்தந்த விஷயத்துல எல்லாம் ஊடகத்துக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடாது, இந்தந்த விஷயங்கள்லாம் ஊடகங்கள் வந்து சுதந்திரமாக செயல்படணும்னா இந்த மாற்றங்கள் வேணும், நீங்க எதிர்பார்க்கக்கூடியது என்ன?
ஆமாம், இல்லை ஊடகங்களுக்குன்னு வந்து ஊடகங்களுக்குன்னு ஒன்று பெரிய தனிப்பட்ட சுதந்திரம்லாம் இங்கே இல்லை.
ம்
நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி ஊடக சுதந்திரமாக கையாண்டு கொண்டிருக்கோம்.
ம் பயன்படுத்திட்டு இருக்கோம் சார்
அதை மீறி வந்து நம்ம ஒன்றும் பெரிய இதில்லை. நம்ம நிறையா பார்த்துருக்குறோம். எந்த நீங்கள் சொன்ன மாதிரி எந்த அரசாக இருந்தாலும், மத்திய அரசாக இருந்தாலும் சரி, ஒரு அந்த ஆட்சியாளர்களுடைய ஊழல்களை அதை அம்பலப்படுத்தினால் அதன் பிறகு அதற்கு ஏற்படக்கூடிய நெருக்கடி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். டெகல்காலேருந்து தமிழ்நாட்டில் நக்கீரன் வரைக்கும் மற்ற பத்திரிகைகள் வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்.
எல்லாவற்றையும் சார்.
அப்போ ஒரு விஷயத்தை சொன்னால் அது வந்து அது மீதான ஒடுக்குமுறைகள், அது அது வந்து சட்டங்கள் மூலமாக வேறு வேறு வழக்குகளை போடுவது. டெகல்கா பத்திரிகையில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு அதில் உள்ள ஒரு ஆசிரியர் குழுவில் இருக்கிறவர் மேலே லைசன்ஸ், டூ வீலர் லைசன்ஸ் இல்லைன்னா சொல்லி வழக்கு போட்டு உள்ளே கொண்டு போனாங்க. ஆக என்னென்ன முறையில் அதை பழிவாங்கணுமோ அந்த அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்குது. இங்கே வந்து ஊடக சுதந்திரம் அப்படிங்கிறது வேற ஒரு தனிப்பட்ட முறையில் எந்த சுதந்திரமும் இல்லை. அதற்கான நிலைமைகளை உருவாக்கணும். இப்போவும் ஒவ்வொரு கட்டமாக போய் நம்ம உச்சநீதிமன்றத்தில் சில உத்தரவுகளை பெறுவதன் மூலம் சில செய்திகளை வெளியிட முடியுதே தவிர தனிப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிறது ஊடகங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஊடகங்களை அவர்கள் ஒன்று விளம்பரம் விளம்பரங்கள் மூலமாக அல்லது அரசனுடைய மற்ற ஆதிக்கங்கள் மூலமாக கையில் வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இன்னொரு பக்கம் ஊடக நிறுவனங்களை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அரசாங்கங்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழல்களும் இருக்குது. அப்போ ஒரு ஊடகவியலாளர் சுதந்திரமாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான நிறைய தடைகளை வந்து இன்றைக்கி இருக்கிற செட்டப் வந்து உருவாக்கியிருக்கு.
அகற்றப்படும்.
இது அகற்றப்படணும். இதை வந்து ஒரு முழுமையான சுதந்திரத்தோட ஒரு கேள்வி கேட்கக்கூடிய, அரசை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய, அது மக்கள் பக்கம் நின்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சுதந்திரமான நிலைமை வரணும்.
இந்த இடத்துல தேர்தல் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் திரு பழ. கருப்பையா அவர்களிடம். நான் அவர் மாவோவெல்லாம் கோட் பண்ணி தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அவர் ஏற்கனவே துக்ளக் ஆண்டு விழாவும் சரி, அதன் பிறகும் பேசிய சில நேரங்களில் மாவோவை கோட் பண்ணியிருந்தார். திரு கருப்பையா, இந்த இடத்துல நீங்க மாவோ போன்றவர்களை கோட் பண்ணி சில வாதங்களை முன்வைத்திருந்தீர்கள். இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது உங்களுக்கான நம்பிக்கை குறைந்து கொண்டு வருகிறதா?
ஆமாம்
நீங்க ஒரு மாவோவின் மீதான வாதங்களை எல்லாம் முன்வைக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருகிறது?
ஆமாம் ஆமாம் நீங்கள் நினைப்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. அரிஸ்டாட்டில் சொல்லுவான், ஜனநாயகம் என்பது புழுத்து போய்விடுமானால், ஊழல் என்பது மலிந்து போய்விடுமானால், கடைசியில் ஜனநாயகம் இற்று போய் வேறொரு ஆட்சி முறை, வல்லாட்சி முறை வருவதற்கு வழிவகுக்கும். இப்படி ஒரு சுழற்சி முறையிலே தான் ஆட்சிகள் மாறி மாறி வரும். ஆகவே வல்லாட்சி என்பது புழுக்கமானதாக உரிமையற்றதாக ஆகிவிடுகின்ற போது வல்லாட்சியிலிருந்து மீண்டும் மக்கள் ஜனநாயகத்தை விரும்புவார்கள். இத்தகைய சுழற்சி ஏற்பட்டே தீரும் என்று அவன் சொல்லுவான். அதனாலே தான் என்னை போல காந்தியை நேசிக்கின்ற மனிதர்கள், காமராஜரிடம் பயின்ற மனிதர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் மாவோயியவாதிகள் கூட பரவாயில்லை போல் இருக்கிறதே என்று நினைப்பதற்கு காரணம், காடு காப்பாற்றப்படும், மலை காப்பாற்றப்படும், ஆற்று மணல் காப்பாற்றப்படும், காட்டு வளம் காப்பாற்றப்படும், இதெல்லாம் அவர்கள் தன்னலமற்ற முறையில் அந்த மாவோயியவாதிகள் செய்வார்கள். ஆனால் அவர்கள் வன்முறையாளர்களாக இருக்கிறார்களே என்பதுதான் நம்முடைய கவலையாக இருக்கிறதே தவிர, இது ஜனநாயகத்தின் மீது நமக்கு பிடிப்பு குறைந்து கொண்டு வருவதற்கான அடையாளம் தான். நீங்கள் கேட்பது நியாயமானதுதான்.
நீங்க ஒரு பக்கம் ஜனநாயகத்தின் மீதான பிடிப்பு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது அப்படின்னு சொன்னால் கூட, குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளும் எடுத்துக்கூட நான் தியாகிட்ட கேட்ட அதே கேள்வி தான் கேட்கிறேன். பெரும்பாலான வாக்கு சதவீதம் இன்னமும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளின் கையில் தான் இருக்கிறது. அதிமுக நாற்பது விழுக்காட்டிற்கு மேல் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க நீங்க மக்களுடைய மனநிலைக்கு எதிராக நீங்கள் மக்களுடைய ஓட்டத்திலிருந்து சற்றே வித்தியாசப்படுகிறீர்கள்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா கேக்குதுங்களா?
இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், இதையெல்லாம் தேர்தலுக்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியும்.
ம்
ஏனென்றால் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேரை வைத்துக்கொண்டு கருத்து கணிப்பு செய்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற விழுக்காடுகளெல்லாம் சரியாக இருப்பதும் உண்டு, சரியில்லாமல் போவதும் உண்டு. நம்முடைய சோதிடம் மாதிரி அது சில சமயங்களில் சரியாக பொருந்தும், பல சமயங்களில் சரியில்லாமல் போகும். ஆகவே இது வந்து முற்றிலுமாக நம்பகத்தன்மை உடையது என்று சொல்ல முடியாது.
ஆகவே இதை வைத்துக்கொண்டு நாம் செய்ய முடியாது. இடையிலே மக்களுடைய மனநிலையில் என்ன மாற்றம் ஏற்பட்டது என்பதை இறுதியாக காட்டுகிற கண்ணாடி தேர்தல் தான். அதிலே தான் நம்முடைய வாக்குகள் உறுதி செய்யப்படுகின்றன. கடந்த காலங்களில் இவர்களுக்கு சார்பான வாக்குகள் கூடுதலாக இருந்த காரணத்தினாலே, மக்கள் மனநிலையில் இவர்களை பற்றி சார்பு உணர்வு இருந்த காரணத்தினாலே வெற்றி பெற முடிந்தது. இப்பொழுது எப்படி என்று தேர்தல் முடிந்த பிறகுதான் நாம் முடிவு செய்ய முடியும்.
தெரியுங்க.
இந்த கணக்குகளை வைத்துக்கொண்டு நாம் செய்ய சொல்ல முடியாது.
நன்றி, நன்றி ஐயா. தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இருந்தீர்கள். மிக்க நன்றி.